ரிஷப ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 6ஆம் பாவத்தில் கொஞ்சம் வலுவாக நகரக்கூடிய ஒரு வாரமாக இருக்குது. அதே சமயம் சந்திரன் கிட்டத்தட்ட 3, 4 இந்த மாதிரி இடங்களுடைய டிராவல் அமைப்புகள் நிறைய இருக்குது. இதுதான் மெயின் காரணமாக அமையப்போகுது இந்த வாரத்துக்கான பலன். சுக்கிரன் 6ல் வலுவாக போகிறதுனால பலருக்கும் ரிஷபராசி நபர்கள் பலருக்கும் இந்த வேலை வாய்ப்பு பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்திருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வேலை இல்லாமல் போன மாதம் அமைப்புகள், போன வார அமைப்புகள், அதுக்கு முந்தின கொஞ்சம் காலகட்டங்கள் தான் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிற அமைப்புலாம் வேலை வாய்ப்புலாம் வந்திருக்கும், கிடைக்கும். போன வாரத்திலே ஒரு சில நபர்களுக்கெல்லாம் கிடைக்க வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வேலை வாய்ப்பு விஷயத்தில் நல்ல பலன்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு அடுத்ததாக புதிய பொறுப்புகள் உங்களுக்கு இந்த வார அமைப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிச்சிடும் வேலை வாய்ப்பு விஷயத்தில். ஸோ இந்த சம்பள வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள்லாம் இருந்து வந்த கொஞ்சம் நஞ்ச பிரச்சனைகள்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் ஆகிடும். ஸோ அதனால் சம்பள வேலை விஷயத்தில் ஒன்றும் பெரிய அளவுக்கு டார்ச்சர்லாம் இல்லை. எதுக்கு மேற்பட்டு பெரிய அளவுக்கு பயப்பட தேவையில்லை. ஒரு சில நபர்களுக்கு பெரிய இடத்துலேருந்து வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு. பிஸ்னஸ் ரீதியாக நிறையா இருக்கும். அதற்கு அடுத்ததாக முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்கள், சொத்து சுகம் சார்ந்த விஷயங்கள், உங்களோட உடல் ஆரோக்கிய அமைப்புகள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக பிடிக்காத விஷயங்களில் ஃபைட்டிங் பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக ஆரம்பிக்குது. பிடிக்காத விஷயத்தில் ஃபைட்டிங் அப்படிங்கிற ஒரு இந்த 6ஆம் பாவ விஷயங்கள் கொஞ்சம் ஆரம்பிக்கும். ஒரு சில நபர்கள் ஜாதக அமைப்பு சரியில்லாதவர்கள் சில பிரச்சனைகளை நீங்களே இழுத்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கும் இந்த வாரத்தில். காரணம் என்னன்னாக்கா, குருவின் பார்வையில் ராகுவோட அமைப்புகள் வருது. அந்த விஷயங்கள் ரிஷபராசிக்கு சற்று பின்னடைவை கொடுக்கும். என்ன மாதிரினாக்கா, ஏதாச்சும் நீங்கள் ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதகம் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நம்ம பண்ணுறது கரெக்டு தான் அப்படின்னு நீங்கள் செய்வீங்க. அது அடுத்தவங்க பார்வையில் தப்பாக போய் உங்களை வந்து சின்ன விஷயத்தை வந்து பிடிச்சி வச்சுட்டு அதுலேருந்து உங்களை வந்து பெரிய லெவலுக்கு மாட்டி விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது சம்பள வேலைன்னு கிடையாது, நான் அதை பற்றி பேச வரல, பொதுவாக. ஸோ ரிஷபராசி நபர்கள் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க செய்யக்கூடிய விஷயங்களில். மற்றபடி பெரிய அளவுக்கு பாதகம்லாம் கிடையாது. இதில் தான் உங்களுக்கு சண்டை வந்து மாட்டிக்கும். ஸோ நம்ம ஒன்று செய்ய அவங்க வந்து இதில் எல்லாம் எல்லாத்துலேயும் குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்தவர்கள் குறையை காணக்கூடிய, அடுத்தவர்கள் உங்களுடைய குறைகளை ரொம்ப நேக்காக கண்டுபிடித்து சுட்டி காட்டப்பட்டு அதை வந்து தெரியப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கில்லாடியாக நடந்துக்கணும். இதுதான் இந்த வாரத்தில் மேக்சிமம் நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிங்க.